Hi triple M family, நாங்கள் தான் உங்க முருகன், மோனிகா, மகி, அத்விகன். இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா, தென்காசியில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. அங்கே தாங்க போக போகிறோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. கிளம்பிட்டோம். நாங்கள் இன்னொரு பைக்கில் போவோம். கோவிலுக்கு வந்தாச்சு. இதான் கோவில். இதான் எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பையன். இது எங்கள் அக்கா பொண்ணு. கோவில் தெரியுதா மேலே? சரியான கூட்டம். இங்கேருந்தே உள்ளே போயிட்டு இருக்காங்க. ஹாய். கோவில் வாசல்ல இருந்தே சரியான கூட்டங்க சாமி கும்பிட போகிறதுக்கு. அதுவும் இல்லாமல் சுற்றியும் அவ்வளோ பேர் இருந்தாங்க. கோவிலுக்குள்ளே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியல. எப்படியாவது போயிடலான்னு பார்த்தோம், ஆனால் முடியலை. அதனால் வெளியிலேருந்தே சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. நிறைய இடத்துல தண்ணி கேன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு ஏகப்பட்ட இடத்துல சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. எல்லா பக்கமுமே கூட்டம்தான். கோவில் கோபுரம் வெளியிலேருந்து பார்க்கும்போது அழகாக இருந்தது. பையன் தூங்கிட்டான், அதனால தான் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துருந்தோம். அப்புறம் நாங்களும் சங்கரன் கோயில் அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கேயும் போய் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. நீங்கள் எந்த டைமில் கோயிலுக்கு வந்தீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.